எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்கும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் ஆசை. நம்ம எதுல கவனமா இருக்கோமோ இல்லையோ, யாருக்கும் எந்த பாவமும் செய்யக்கூடாதுங்கிறதுல கவனமா இருப்போம். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம இருந்தாலே போதும், நமக்கு பாவம் சேராது அப்படின்னு நம்ம நம்புறோம். சில நேரங்கள்ல கஷ்டம் வரும்போது நம்ம யாருக்கும் எந்த பாவமும் செஞ்சதில்லையே, அப்பவும் எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு கூட நம்ம நினைக்கிறது உண்டு. இந்த மாதிரி தான் மகாபாரதத்துல ஞானத்திலையும் வீரத்திலையும் பண்புலையும் சிறந்து விளங்கிய ஒருத்தர் தன்னோட இறுதி காலத்துல எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு நினைக்கிறாரு. அவர் யாரு? அவர் செஞ்ச பாவம் என்ன? அந்த மாதிரி நமக்கும் பாவம் சேருமா? அப்படி பாவம் சேர்ந்தா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இத பத்தி எல்லாம் தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இது நம்ம கதையாடல் முற்றம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மகாபாரதத்துல பிதாமகர்னு சொன்னாலே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நபர் பீஷ்மர். சாந்தனுவுக்கும் கங்கைக்கும் மகனாக பிறந்தவர். அவர் அறிவில் சிறந்தவர். எல்லா வகையான கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர். அவர் தன்னோட தந்தையான சாந்தனுவுக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்கிறாரு. அதன்படி அரசாட்சியையும் மன வாழ்க்கையையும் துறக்கிறாரு. அதுக்கு அவர் பெற்ற வரம் தான் இச்சா மரணம். தான் விரும்புற நாள்ல விரும்புற நேரத்துல மட்டுமே தனக்கு மரணம் நேரணுங்கிறது தான் அது. அப்படிப்பட்ட பீஷ்மர் விதியின் காரணமா கௌரவர்கள் பக்கம் நின்னு போரிட்டு அர்ஜுனனோட அம்புகளால துளைக்கப்பட்டு அம்பு படுக்கையில படுத்திருக்காரு. ஆனா அந்த நேரத்துல அவர் உயிர் பிரியறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அது தக்ஷணாயன காலம். சூரியன் வடக்கு நோக்கி பயணிக்கிற காலமும் தேவலோகத்துல பகல் பொழுதுமான உத்தராயண காலத்துல உயிர் பிரிஞ்சா மோட்சம் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. அதனால அவர் தட்சிணாயன காலம் முடிஞ்சு உத்தராயண காலம் ஆரம்பிக்கிற வரைக்கும் காத்திருக்க முடிவு பண்றாரு. அந்த காலத்துலதான் நீதி நெறி தவறாம ஒரு அரசனோ மனிதனோ எப்படி இருக்கணுங்கிற உபதேசங்களையும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் நமக்கு அருளி இருக்காரு. ரத சப்தமி அன்னைக்கு உத்தராயண காலம் ஆரம்பிச்சிடுது. ரத சப்தமினா என்ன, அந்த நாளோட சிறப்பு பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் இங்க மேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. உத்தராயண காலம் ஆரம்பிச்சும் பீஷ்மர் நினைச்சபடி அவருக்கு உயிர் பிரியல. அவருக்கு ஏன்னு புரியல. அப்போதான் அங்க வியாசர் வராரு. பீஷ்மர் அவர்கிட்ட தான் பெற்ற வரம் இப்போ ஏன் செயலிழந்து போச்சுன்னு கேட்க, அதுக்கு பீஷ்மர் செய்த பாவங்க தான் காரணம்னு வியாசர் சொல்றாரு. இத கேட்ட பீஷ்மருக்கு அதிர்ச்சி ஆயிடுது. தான் தன் மனமறிஞ்சு யாருக்கும் எந்த பாவமும் செய்ததில்லைன்னு சொல்றாரு.
அதுக்கு வியாசர், அன்னைக்கு துரியோதனனோட சபையில துச்சாதனன் திரௌபதி கூந்தலை பிடிச்சு இழுத்துட்டு வந்து துகில் உரியும் போது அங்க திரௌபதியோட கதறலை கேட்டும் கேட்காம நீ உட்கார்ந்திருந்த, அதனால உன் செவிகளுக்கு பாவம் சேர்ந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் செய்த அநீதிய உன் கண்கள் பார்த்துட்டு அமைதியா இருந்துச்சு, அதனால உன் கண்களுக்கு பாவம் சேர்ந்துச்சு. நீ பேசினா உன்னை எதிர்த்து பேச அங்க யாரும் இல்லைங்கிற நிலைமையிலையும் அந்த அதர்மத்தை எதிர்த்து நீ பேசல, அதனால உன் வாய்க்கு பாவம் சேர்ந்துச்சு. கை கால்கள் திடமா இருந்தும் நீ உன் அரியணையில இருந்து எழுந்து போய் அதை தடுக்கல, அதனால உன் கை கால்களுக்கு பாவம் சேர்ந்துச்சுன்னு சொல்றாரு. இத கேட்ட பீஷ்மருக்கு அவர் பண்ண பாவம் என்னன்னு புரியுது. அதை நினைச்சு மனம் வருத்தப்படுறாரு. இவ்வளவு பெரிய பாவம் சேர்ந்த என் உடலை அந்த சூரியனே வந்து சுட்டெரிச்சாதான் அது சாம்பல் ஆகும்னு சொல்றாரு. இத கேட்ட வியாசர், யார் ஒருத்தர் தான் செஞ்ச பாவத்தை உணர்ந்து வருத்தப்படுறாங்களோ அப்பவே அவங்களோட பாவம் கழிஞ்சிடுது அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு வந்த சில இலைகளை காட்டுறாரு. இதோ இது எருக்கன் இலைகள். எருக்கன்னாலே சூரியன்னு பொருள். அதனாலதான் இவை சூரியனோட தலையில இருக்கு. இதுக்கு சூரியனோட சக்தி இருக்கு. அப்படிப்பட்ட இலைகளை வச்சு உன் அங்கங்களை அலங்கரிக்கும் போது அது உன் அங்கங்களோட பாவங்களை நீக்கும்னு சொல்லி அவர் உடலை எருக்கன் இலைகளால அலங்கரிக்கிறாரு. பீஷ்மர் பாவங்கள் நீங்கி மோட்சம் அடைகிறாரு. பீஷ்மர் பிரம்மச்சாரியா இருந்து உயிர் துறந்ததால அவருக்கு யார் நீத்தார் கடன் செய்வாங்கன்னு தர்மர் கேட்க, வியாசர் பீஷ்மர் பிரம்மச்சாரியா இருந்ததால அதுக்கு தேவையில்லை, ஆனாலும் இந்த நாள்ல எல்லா மக்களும் பீஷ்மருக்காக நீர்க்கடன் கொடுப்பாங்க, அதனால அவங்களுக்கும் புண்ணியம் சேரும், அவங்க முன்னோர்களுக்கான கடனும் தீரும்னு வரம் கொடுக்கிறாரு. பீஷ்மர் மோட்சம் அடைந்த அந்த நாள் தான் ரத சப்தமியை தொடர்ந்து வர அஷ்டமி. அதை தான் நம்ம பீஷ்மாஷ்டமின்னு சொல்றோம். ரத சப்தமி நாள்ல நாமும் ஏழு எருக்க நிலைகளை தலை கை கால்களில் வச்சு புனித நீராடினோம்னா நம்மளை அறியாம செய்த பாவங்கள் கூட கழியும். பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நம்ம பீஷ்மருக்காகவும் நம் முன்னோர்களுக்காகவும் தர்ப்பணம் செய்யும்போது நமக்கு புண்ணியம் சேர்ந்து நம்ம இப்பிறவியில செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் ஏற்படும். நம்ம ஆசைப்படுற மாதிரியே நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். இந்த மாதிரி ஒரு புராண நிகழ்வு உங்களுக்கும் தெரியுமா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தி வர்ற பதிவுகள்ல பகிர்ந்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம கதையாடல் முற்றம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.